நவீனத்துடன் கூடிய இயற்கை வழி விவசாயம் செய்து தமக்கான உணவையும் உணவுப் பொருட்களையும் தாமே தயாரித்து தற்சார்புடன் வாழ முயற்சி செய்வோம்.
இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 13/6/2024. நம்ம வந்து மூணாவது பேட்சில், அதாவது 90 நாள் ஆன கோழிங்களை எடுத்து விட போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி 90 நாள் முடியல, 85 நாள் தான் ஆயிருக்குது. இருந்தாலும் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோழிங்க சண்டை போட்டுனே இருக்குது. பெருசாயிருச்சு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இதுங்க கரெக்டான டேட்டு பார்த்தீங்கன்னா 17/3/2024 அப்போ பொரிச்ச கோழிங்க இதுங்க. இன்னையோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 84 நாள், 85 நாள் ஆகுது. இதுங்களை இப்பயே எடுத்து வெளியில் விட்டாதான், இல்லைன்னா மொத்தமாக 90 நாள் கழிச்சு எடுத்து வெளியே விட்டோம்னா இதுங்கெல்லாம் ஒன்றா ஒரு குரூப்பாக சேர்ந்து தனியாக போய் மேய ஆரம்பிச்சிருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டாக எடுத்து விட்டோம்னா அதுங்களுக்குள்ளே கம்பைன் ஆகிறது வந்து கொஞ்சம் டிலே ஆகும். நார்மல் அட்மாஸ்பியருக்கு வந்துடும். நான் எப்பயுமே இப்படி தான் அதுங்களை பழக்கப்படுத்துவேன், ஒன்றாவே எடுத்து விட மாட்டேன். ஏன்னா இதுங்க எல்லாம் ஒரே பேட்சாக சேர்ந்துடும், அது சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தனித்தனியாக ரெண்டு ரெண்டாக விடுறது. அது வரைக்கும் இதில் கொஞ்சம் டாமினேட் இல்லாத கோழியில் நல்லா தீவனம் சாப்பிட்டு நல்லா வளர்ந்துடும். அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் இதில் எது பெரிய ரெண்டு கோழியோ அதை எடுத்து வெளியே விட்டுருவேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா
இது ஏன் நைட்டில் விடுறீங்க? இது ஏன் நைட்டில் விடுறீங்க? பகல்லே விடலாம்ல.
நைட்டில் விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த கோழிங்க கூட இது கொஞ்சம் அடாப்ட் ஆகும். பகலில் விட்டோம்னா அந்த கோழிங்க வந்து குத்திக்கிட்டே இருக்கும். இதுங்களை ரொம்ப குத்தி நாஸ்தி பண்ணுங்க. நைட்டில் விடும்போது ஒரு நைட்டு இருக்குது இல்லை, ஓரளவுக்கு அந்த குத்துதெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும். அதுக்காக தான் நைட்டில் வர்றது. இது இவ்வளோ நாள் கம்பிலேயே இருந்ததுனால இப்போ இதை எடுத்து விட்ட உடனே கம்பியில் நிற்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். தரையில் காலையே வைக்காதுங்க, ஏன்னா ஃபுல் நகமும் பார்த்தீங்கன்னா செம்ம ஷார்ப்பாகிட்டு இருக்கும். இது ஃபுல்லாகவே வலையில் நடக்கிற மாதிரி தான் இதோட நகை அமைப்பு இருக்கும். இது ஃபுல்லாக கீழே விட்டு 2 நாள் ஆனால் தான் இவங்க 2 நாள் கூண்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, நிற்கவே முடியாது. அதால் இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தரையில் நிற்கிது. அது ஒன்லி நடக்க கூட தெரியாது அதுக்கு. காலையே வலையில பிடிக்கிற மாதிரி தான் கிரிப்பாக பிடிக்குங்க.
இது இப்போ தனித்தனியாக பிரிச்சிடுறீங்கல்ல, இதுக்கப்புறமேட்டுக்கு அது பேட்ச் மொத்தமாக அங்கே ஒன்றா சேரும் போது ரெண்டு ரெண்டு நாள் கழிச்சு எடுத்து விடும் போது அங்கே இதுங்க அடிச்சுக்காதுங்க மாற்றி மாற்றி.
ம் ம் லைட்டாக குத்திக்கங்க. ஏன்னா 2 நாளில் பழக்கம் இல்லைல்ல, அதுக்கப்புறமேட்டு செட் ஆகிடுங்க. அதுக்காக தான் இதுங்க பிரித்து விடணும். இப்போ எல்லாம் ஒன்றா இருக்குது, குத்தாம இருக்குது இல்லை. இப்போ தனியாக இந்த 2 கோழி எடுத்து விட்டுல, இப்போ இவங்க இந்த அட்மாஸ்பியருக்கு சீக்கிரமாக அடாப்ட் ஆகிருப்பாங்க. உடனே இவங்க இந்த இடத்துக்கு டாமினேட்டடாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ இன்னொரு ஒரு 2 நாள் கழிச்சு இன்னொரு 2 கோழி எடுத்து விட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த கோழியை ஃபஸ்ட் எடுத்தோடனே அட்டாக் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சாஃப்டாக ஆகிக்குங்க, அந்தளவுக்கு பிரச்சனை வராது.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேவல். ஏன்னா 80 நாள் 84 நாள் தான் ஆகுது. நல்லா பெரிய கோழி மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்க. என்ன டேட்டு?
17. ஒரு செகண்ட் இருங்க. பால் குடிப்பேன். பால்
லைட்டு போடு.
லைட் அடிச்சோடனே ஸ்டாப் பண்ணிடுச்சு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 18/6/2024. இந்த கோழி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்மளுக்கு சிக்காது தெரிஞ்சிருக்கும். முன்னாடி பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது எவ்வளோ மருந்து கொடுத்து பார்த்துட்டேன் நான். ஆனால் ஒரு சில விஷயங்களை நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. பார்த்தீங்கன்னா இறந்து போச்சு. இன்னைக்கு காலைல வந்து பார்க்குறேன், இறந்து போய் கிடந்தது. அதாவது இதை எடுத்து வெளியே விட ட்ரை பண்ணியிருந்தேன். ஆனால் இதை வெளியே எடுத்து விடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண் கோழி வந்து மிரிச்சு மிரிச்சு இன்னும் அதுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துச்சு. அதனால தான் சரி கூண்டிலே வச்சு வளர்த்தேன். ரொம்ப வெயிட் லாஸ் ஆகி போச்சு. இன்னைக்கு இறந்துருச்சு.
நேற்றுலாம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
நேற்றுமே அரை கிலோ கூட இருக்காது போல, அந்த அளவுக்கு வெயிட் லாஸ் ஆகி போச்சு. வெறும் முடி மட்டும்தான் இருக்குது.
இது என்ன பண்ணுவீங்க?
நம்ம இதுல எவ்வளோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த குப்பையில தான் வந்து பதிப்போம். ரீசைக்கிள் ஆகி எருவாக மாறிக்கும்.
மம்பட்டி கொண்டு வரீங்களா?
எவ்வளோ அனலாக இருக்கு தெரியுமா இது?
எருவா?
குப்பை உள்ள நோன்னா சரியான ஹீட்டு.
நீட்டாக பிடிச்சிக்கோங்க. என்ன ஒயிட்டு? நீட்டா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 23/6/2024. இது பிறந்த டேட்டு பார்த்தீங்கன்னா 24/4/2024. இன்னையோட பார்த்தீங்கன்னா நாளையோட பார்த்தீங்கன்னா 60 நாள் முடிய போகுது. அதனால என்ன பண்றோம், நம்ம இந்த பார்ட்டிஷன்ல இருந்து மேல் பார்ட்டிஷனுக்கு தூக்கி விடுறோம். மேல் பார்ட்டிஷனுக்கு எது தூக்கி விடுறோம்னா, நம்ம பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற வலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு, அதே போல இந்த ஃபீடரோட வலையும் கொஞ்சம் பெருசு. இது கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா இது உள்ள தலையை விட்டு சாப்பிட முடியாது. அதனால இந்த மேல் பார்ட்டிஷன் விட்டோம்னா ஈஸியா இருக்கும். அதுவும் இல்லாம வந்து வளர் பருவத்திற்கான தீவனம் போடணும். 63 நாள்ல வந்து குஞ்சு பருவத்துக்கான தீவனம் க்ளோஸ். நம்ம வளர் பருவத்துக்கான தீவனம் போட மாட்டோம், முட்டைக்கோழி தீவனம் தான் போடுவோம். அதனால அதை ஐடென்டிஃபை பண்றதுனால இங்க தூக்கி போடுவோம். இங்க போட்டோடனே நம்ம வந்து ஒரு கோழி குஞ்சுக்கு 40 கிராம் தீவனம் ஒரு நாளைக்கு கொடுப்போம்.
சேவல்னு எத்தனை நாளுக்கு அப்புறமேட்டுக்கு தெரியும்?
35 நாள் 40 நாள்ல தெரிஞ்சிடும். இன்னும் செம ஷார்ப்பாகுதுங்க.
இருக்கிற வரையும் இப்படிதான் இருப்பாங்க. வெளியே விட்டாலே நாய் பார்த்தா கூட ஓடி வர மாட்டாங்க. அதை அட்டாக் பண்ற வரையும் கம்முன்னு நின்னு இருப்பாங்க. இனிமேல் தான் சேவல் ஃப்ரீயா இருப்பாரு. அவர் தண்ணி குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்குலாம் கொண்டை இடிச்சுட்டே இருந்தது.
இது போன பேட்சோட டேகு, அவங்க அந்த கூண்டுக்கு போயிட்டாங்க. டேகை மாத்திர வேண்டியதான்.
இதோட முட்டை தீவனம் தானா?
இன்னும் 3 நாள் 23 63 நாள் கழிச்சு தான் மாற்றணும். இன்னும் ஒரு 3 நாள் போடுங்க. 60 நாள் தான் ஆகுது. 3 நாள் கழிச்சு முட்டை தீவனம் போடுவோம்.
கீழே இருக்கும்போது குட்டியா தெரிஞ்சாங்க, மேலே வந்தோடனே எவ்வளோ பெருசா தர்றாங்க.
இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுற பேட்ச்சு. இதில் 2 4 6 7 8 8 குஞ்சு இருக்குது. அதில் ஒரு குஞ்சு இருக்குது, அது லேட்டாக பொரிச்சுது. நம்ம முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். இது பொரிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா 1/6/2024 அப்போ பொரிச்சுது. இப்போ இன்னைக்கு 23 நாள் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தீவனம் மாற்றணும். 21 நாளைக்கு ஒரு தடவை தீவனம் மாற்றுவோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சுக்கு 10 கிராம் தீவனம் போட்டிருந்தோம். இனிமேல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தீவனம் போடுவோம். இப்போ இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, 2 குஞ்சு வீக்கா இருக்குது. எப்படி வீக்கா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரக்கைய தொங்க போட்டு பாருங்க. கோழி குஞ்சு ரெக்கையை தொங்க போட்டு இருக்கக்கூடாது, நல்லா ஆக்டிவா இருக்கணும். அது ஒரு அந்த லாஸ்ட்ல ஒரு குஞ்சு ரெக்கையை தொங்க போட்டு இருக்கு பாருங்க. இன்னொரு குஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சு பார்த்தீங்கன்னா தலை சுத்து நோயால பாதிக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன். கீழே பாக்குது பாருங்க.
இந்த குஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மருந்து கொடுக்க போகிறோம். என்ன மருந்துன்றத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் சொல்கிறேன். இது ஆக்சுவலாக அதுக்கு பார்த்தீங்கன்னா தலைச்சுற்று நோய் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் என்ன பண்ணும், கோழி குஞ்சு தலையை கீழே குனிஞ்சிக்கிட்டு சுற்றி சுற்றி வரும். அது தலையை விட்டு பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தலை சுத்து வந்துக்கிற கோழி. இதுக்கு முன்னாடி என் கோழிக்கு வந்திருக்குது. நானும் யூடியூப்பை பார்த்து தான் மருந்து கொடுப்பேன். அதாவது ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு கோழி வந்திருக்குது. ஆனால் அது முழுமையாக குணமடைச்சதா கேட்டிங்கன்னா அப்பப்போ இதே போல் பிரச்சனை வரும். அது பெருசாயின வரைக்கும் அந்த கோழி அப்படிதான் இருந்துச்சு. கடைசியில் அந்த கோழியை விற்றுட்டேன், கறிக்கு தான் விட்டேன். அந்த அளவுக்கு தெளிவாக கிளியர் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா நான் என்னோட அனுபவத்தில் எனக்கு கிளியர் ஆகலை. இதே போல் இன்னொரு தடவை வந்துக்குது, இதுக்கும் மருந்து கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா அரைச்ச வீடியோலாம் நான் எடுக்கல, டைம் இல்லை, அதனால எடுக்கல. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி தழை கொஞ்சோண்டு, ஏன்னா நான் ஒரு கோழிக்கு தான் போட போகிறேன். நாளைக்கு தான் அரைச்சி மொத்த கோழிக்கும் தீவனத்தை கலந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி டைம் இல்லை இதுக்கு உடனே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 7:30 மணி நைட்டு. இப்போ என்னென்ன போட்டுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி தழை, மஞ்சள், சின்ன வெங்காயம், அப்புறம் சீரகம், மிளகு, ஒரே ஒரு பல்லு பூண்டு. சீரகம் மிளகு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று, பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பல்லு, மிளகு பார்த்தீங்கன்னா ஒன்று, சீரகம் கொஞ்சோண்டு போட்டு சின்ன வெங்காயம் அதை பாதி, ஏன்னா இது பார்த்த அவ்வளோ பாதி போட்டாலே இவ்வளோ பெருசு வந்துடும்.
சின்ன வெங்காயம்
இன்னும் துண்டு கோழிக்கு இவ்வளோ துண்டு தேவைப்படாது. இந்த ஒன்றுத்தை மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறேன். இதை போடுவோம், என்ன ரிசல்ட் வருதுன்னு நம்ம பார்ப்போம்.
எந்த அளவுக்கு போடணும்?
உண்மையாக அந்த எந்த அளவுக்கு போடணும்னா எனக்கு தெரியாது. இந்த போடுறேன், நான் இவ்வளோ தான் போடுறேன். நானும் வந்து அனுபவத்துல தான் கற்றுக்கிறேன். சரி இதை போட்டு பார்ப்போம், இது சரியாகுதா இல்லையான்னு.
அது காமிங்க. இது ரொம்ப அதிகமாக இருக்குமோன்னு தோணுது.
பரவாயில்ல, இது எவ்வளோ சாப்பிடுதுன்னு பார்ப்போம்.
பாதியாக போடு. எனது குட்டியில் இன்னும் இப்போதான் 1 மந்த் ஆயிருக்கு. அதுக்கு கொஞ்சமாக அதில் பாதி கொடுங்க போதும்.
முழுங்காது, அதனால சின்னதாக எடுத்து விட்றேன்.
இன்னும் சின்ன பார்ட்டிஷனாக எடுத்து விடுங்க. குட்டி குட்டியாக போடு. கொஞ்சம் தண்ணி தொட்டு வேணா கொடுங்க. நான் இன்னும் மையாக அரைச்சிருக்கணும். உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? நம்ம இதுக்கு முன்னாடி வந்த குஞ்சுக்கு கொடுத்து அந்த சரியாயிடுச்சு.
அது சரியாயிடுச்சு. அப்படின்னா கூட கடைசியில் கோழியாக இருக்கும்போது சரியாகவே இல்லையே.
இன்னும் சேல்ஸ் பண்ணிட்டோம் அதை நம்ம.
கோழியா அதுதான் சேல்ஸ் பண்ணிட்டோம் தான். ஆனால் திருப்பி திருப்பி வந்ததுனால தான் சேல்ஸ் பண்ணோம். எப்பயா திருப்பி வரும். அது ஒரு மாதிரி டல்லாகவே இருந்துச்சு. முழுசாக ரெக்கவர் ஆகலை மற்ற கோழிங்க மாதிரி. இதுவே மருந்து வைக்கும் போது நாக்குக்கு மேலே வைங்க, நாக்குக்கு கீழே வச்சிடாதீங்க. அப்போ தான் அது முழுங்கத்துக்கு சரியாக இருக்கும்.
நல்லா தூக்கி பிடிச்சிரு. கீழே விட்டோடனே அதுக்கு தலை கவுத்துக்குது இல்லை, நல்லா மைய அரைச்சிருக்கணும். கீழே பாதி போட்டுருக்கீங்களா?
ம்
எங்க இருக்குன்னே தெரியல. அதுக்குள்ள ஓடி போயிடுச்சு அது.
ஓகே, பார்ப்போம். இவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று எடுத்து விட்ட கோழி குஞ்சுங்க. தலையில் விட்ட உடனே எவ்வளோ ஹைட் இருக்காங்க பாருங்க. இவங்க மட்டும் 90 நாள் கம்ப்ளீட் ஆனவங்க.